வணக்கம், எப்படி இருக்கீங்க? அம், ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கையில் யாரையுமே திருத்த முடியாது. ஏன்னா நம்மளுக்கு திருத்தக்கூடிய அளவுக்கு அஹ், பேச்சு திறமை கிடையாது. சரியா? யாரையுமே திருத்த முடியாதுங்கிறதுக்கு உதாரணம் வந்து இந்த வாக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த வாக்கு ஆஹ், என்னோடய சின்ன குழந்த வயசுலேருந்து டுவெல்த்து வரைக்கும், பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் கோண வாக்கு தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். சரியா? அதுக்கப்புறம் நேர் வாக்கு எடுத்தேன். இங்கே நேர் வாக்கு வா வ சில ஊர்களில் வாக்குன்னு சொல்லுவாங்க, சில ஊர்களில் வகுடுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வாக்கு எடுப்பாங்க, நேர் வாக்கு இப்படி இதுக்கு நேர் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நேர் வா வகுடு எடுத்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஷாம்பு போட்டு குளித்தேன்னா இந்த கோண வாக்கு வந்துடும். அது எப்படின்னே ஆச்சரியமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதுக்கு முன்னாடியும் கூட நான் மொட்டை எடுத்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மொட்டை எடுத்தேன். அதுக்கப்புறமும் கூட அந்த கோணவாக்கு போகவே மாட்டேங்குது. ஆச்சரியமாக இருக்குது. அது மாதிரி கல்யாணம் பண்ணி, நான் சின்ன பிள்ளை இருக்கிறப்பெல்லாம் சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணி வச்சா இவன் திருந்திடுவான், குடியை நிறுத்திடுவான் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் யாரையும் சொல்லாதீங்க. ஏன்னா திருந்தணும்னு நினச்சா டாக்டர் சொல்லுவார், நீங்கள் குடிக்காதீங்க, இல்லை இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்கன்னு டாக்டர் சொன்னால் தான் கேட்பாங்க. ஒய்ஃபெல்லாம் மனைவி சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஏன்னா மனைவியோட அந்த பேசுகிற திறமை வந்து அப்படி ஒருத்தரை மாற்றுற அளவுக்கு மேஜிக்லாம் பண்ண முடியாது. சரியா? என்ன நான் நினச்சிக்கிட்டேன் நேற்று, இந்த வாக்கையே நான் இந்த வாக்கையே என்னால் மாற்ற முடியலையே, நம்ம போய் யாரையாவது மாற்ற முடியுமா? முடியாது. நல்லவன் நல்லவனாகவே இருப்பான், ரவுடி ரவுடியாகவே இருப்பான். அவனை போய் நம்ம எப்படி மாற்ற முடியும் சொல்லுங்கள்? இப்போ என்னை வந்து மாற்ற முடியுமா? என்னை யாராலும் மாற்ற முடியாது. ஏன்னா சின்ன சின்ன பிள்ளைங்களையே மாற்ற முடியல. எனக்கு இந்த ப இந்த கார்ட்டூன் தான் பிடிக்கும்னு சொல்லி பிடிவாதம் பண்ணுதுங்க. நம்மளால் அது சின்ன பிள்ளைங்களையே மாற்ற முடியல. எப்படி வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பதில் இருக்கிறவனெல்லாம் மாற்ற முடியும்? குடிச்சு இல்லை ஓட வயிற்றுக்குள்ளே இருக்கிற பகுதியெல்லாம் வந்து எதாவது ஆச்சு, அவனால் குடிக்கிறதுக்கு போக முடியலன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் யோசிப்பான். இதுக்கு மேலே குடித்தா நீ செத்து போயிடுவ அப்படின்னு சொல்கிறப்ப தான் யோசிப்பான். பெண்கள் வந்து இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா திருத்திடுவா, அது என்ன திருத்துறதுக்கு இந்த மாதிரி இந்த பெண் பேனாவை எடுத்து திருத்துறதா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்கள் குடிக்கிறத நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணலாம். இல்லை யாரும் உங்களை திருத்தவே முடியாது. ஏன்னு தெரியுமா? கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது லேடிஸ் கேள்வி கேட்டால் ஒய்ஃப் தொல்லை தாங்கலை அப்படின்னு குடிக்கிறேன்றது. ஏன்னா இது வந்து சினிமாலாம் பார்த்தீங்களா, பொண்டாட்டி தொல்லை தாங்கலை நான் குடிக்கிறேன் அப்படின்னு. ஜென்ஸ் மட்டும் என்ன பெரிய அதிசயமா? அவங்க வந்து தொல்லை பண்ணுறாங்க, திட்டுறாங்க. எந்த லேடியாவது போய் குடிச்சிருக்காங்களா? அப்படிலாம் பண்ணுறதில்ல. சும்மா வந்து பெண் தொல்லை தாங்க முடியாமல் நான் குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு பொய் சொல்கிறது. அப்போ காலேஜில் படிக்கிறப்போ குடிக்கிறாங்க இல்லை, அதுக்கு அதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுவாங்க? இதெல்லாம் வந்து அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் இந்திரர்கள் வந்து சோமபானம் குடித்தாங்க அப்படின்னு அந்த உதாரணத்தை கொண்டுகிட்டு வர்றது. இந்திரன் என்ன இந்திரன் என்ன வேலைக்கு போய் சம்பளம் வாங்கியா குடும்பம் நடத்தினாரு? இந்திரர் குடித்தா என்ன, எப்படி போனால் நமக்கு என்ன, அப்படியெல்லாம் வந்து அப்படி உருட்டி உருட்டி பேசுறது. தான் குடிக்கிறதுக்கு அப்படின்னு காரணங்களை அப்படியே தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டு வர்றது. உண்மையிலே சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த குடிச்சிட்டு ரோட்டில் கிடக்கிறவங்களோட குடும்பத்தாரெல்லாம் ரொம்ப பாவம். அந்த மாதிரி கிடக்கிறவங்களில் சிலர் தான் வாழ்ந்து காட்டுவோம் நிகழ்ச்சிக்கு வந்து பேசுகிறாங்க பாருங்கள். அவங்க தான் குடிக்க வைக்கிறாங்க, அவங்க தான் தி நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் வந்து அரசியலிருந்து விலகிட்டேன். மதர்ஸ் டே அன்றைக்கி நான் திருந்திட்டேன், அவ்வளோதான். நான் இனிமேல் அரசியல் பற்றி பேச போகிறதே இல்லை. ஏன் தெரியுமா? ஆமாம், இப்போ இந்தியா மட்டும் இல்லை, இந்தியா, ஆஸ்திரேலியா எல்லா நாட்டிலையுமே வந்து பணப்பிரச்சனை இருக்குது. ஊருக்கு நாலு பணக்காரங்க இருப்பாங்க, ஊருக்கு நாலு ரவுடியும் இருப்பாங்க. அதனால் நான் வந்து நேற்று தான் ஒரு முழு இந்தியர் ஆகிட்டேன். இதுக்கு முன்னாடி ரொம்ப தமிழர் அப்படின்ற சிந்தனை அதிகமாக இருந்தது. நேற்று வந்து நான் ஒரு இந்தியர் ஆகிட்டேன். எனக்கு மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது. அப்பா, இந்த இடத்துல, இந்த ஏரியாவில் நிறைய இந்தியர்கள் இருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் தடையாக இருந்தது சில விஷயங்கள். அதாவது அவங்க வந்து கேட்பாங்க என்ன, நீங்கள் உங்கள் உங்கள் பக்கத்து ஒருத்தர் கேட்குறாரு, ஒரு வீட்டுக்கு நான் போகிறேன், எடுத்தோடனே கேட்குறாரு. இது கொஞ்சம் நேரம் கழித்து கூட கேட்கல. ராஜீவ்காந்தி இறந்து போனார்ல, அவர் அந்த இடம் வந்து உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்து ஏரியாவான்னு கேட்குறாரு. எனக்கு எப்படி இருக்கும்? அதுவும் அது இங்கிலீஷில் கேட்குறாரு, ஃபஸ்ட் டைமாக கேட்குறாரு. அந்த வீட்டு அந்த பையனே, அந்த பொண்ணு தான் என் ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுக்காரர். அப்புறம் வந்து இந்த ஒரு ஸ்வீட்டு கடைக்கு முன்னாடி வந்து இந்த ராமனோட ராவணனுடைய படம் வச்சுருந்தாங்க. அதை பார்த்து மனசு கஷ்டமாக இருந்தது. இனி அப்படியெல்லாம் யோசிக்கவே கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, சூர்பனகையோட மூக்கு அறுத்தது லக் லக்ஷ்மணன். அப்போ லக்ஷ்மணத்தானே தூக்கிட்டு போயிருக்கணும், தூக்கிட்டு போய் ஜெயிலில் போட்டிருக்கணும். அந்த பொண்ணை தூக்கிட்டு போனது தப்பு தானே. இனிமேல் ராவணவதம் நடந்துச்சுன்னா நம்ம வந்து தப்பு பண்ணவங்களுக்கு இப்படி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுறணும். ஏன்னா நேற்று தான் நான் வந்து ஒரு முழு இந்தியராக நான் மாறினேன். எனக்கு ரொம்ப மன அமைதியாக இருக்குது. ஏன்னா இல்லை, இதுக்கு முன்னாடி தமிழர்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் வேணும்னு சொல்லிட்டு இந்த நாய் வந்து ஓனர் பின்னாடி சுற்றிக்கிட்டே இருக்கும் தெரியுங்களா? அது கோவமாக பேசினாலும் வாலாட்டும். அந்த மாதிரி நான் இருந்தேன். இன்றைக்கி தான் நேற்று தான் தோணுச்சு. நேற்று இன்றைக்கெலாம் அப்படியே மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த ராஜீவ்காந்தி இங்கே வந்து கொல்லப்பட்டது, அதுக்கெல்லாம் நான் காரணம் கிடையாது. அது தப்பு தான், கேட்டால் அது தப்பு தான் அப்படின்னு சொல்லிடணும். ஏன்னா அதுதானே சரியான பதில். நம்ம யாரையும் வந்து டிஃபெண்ட் பண்ணக்கூடாது. அது டிஃபன்னு சொல்லக்கூடாது, தப்பாக சொல்லிட்டேன். அதாவது அதை நம்ம நியாயப்படுத்தி அவங்க சார்பாக நம்ம எதுவும் பதில் சொல்லக்கூடாது. அவங்கவுங்க தப்புக்கு அவங்கவுங்க பதில் சொல்லட்டும். சரியா? நான் வந்து பிஜேபியோ இல்லை திமுக எதை பற்றியுமே பேசக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு என்ன, ஒரு சின்னூண்டு ஒரு சின்ன கல் மாதிரி, நம்ம அந்த ஒரு கடற்கரையில் கிடக்கிற சின்ன மணல் மாதிரி. நம்ம நம்ம அதை பற்றி பேசி நம்மளுக்கு எதுக்கு பிரச்சனை அப்படின்னு நான் யோசனை பண்ணிவிட்டு முடிவு பண்ணிட்டேன். என்னோடய சேனலில் வந்து இலக்கியம் மட்டும்தான் பேசுவோம், பொது விஷயங்கள் பேசுவோம், அதுவும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பேசுவோம். பேசணும்னு நினைக்கிறேன். இனிமேல் அரசியலே தேவையில்லை. ஏன்னா வந்து டூ டேஞ்சரஸ். திருந்திட்டேன் நான் நேற்று. ஏன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இந்த கிறுக்கனுங்களோட நம்ம சண்டை போட முடியாது. That's it. நன்றி, வணக்கம்.